உங்களுடைய பார்வையில திரு விஜய் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எத்தனை சதவீத வாக்கு வாங்குவார்?
விஜயகாந்துக்கு கமலஹாசனுக்கு. அப்போ விஜய் வந்து பாஜக எதிர்ப்புங்கிற லெவல்ல பாஜக எதிரியா தான்.
எட்டு அப்படிங்கிறது முதல் தேர்தலில் திரு விஜயகாந்த் அவர்கள் வாங்கினார். அதுக்கு
நியாயமான கேள்வி, சரியான கேள்வி, உங்க கேள்வியை பாராட்டுறேன். கரெக்டான ஒரு கேள்வி கேட்டா அப்ப அதுக்கு பயந்துகிட்டு எடப்பாடியும் சரின்னு சொல்லி பாமகவும் சரின்னு சொன்னா ராமதாஸ் அன்புமணி இந்த கம்பெனி கீழே போயிரும். அண்ணாமலை பதினொன்னு புள்ளி நாலு சதவீத வாக்கெடுத்தும் ஈரோடு கிழக்குல நிக்க முடியாம போனதுல களத்துல சீமான் தான் நிக்கிறான்.
திரு சீமான் அவர்களுடைய வாக்கு இதில் அதிகரிக்குமா? Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
தம்பி,
திரு சிவாஜி அவர்கள் அதே போல சரத்குமார் அவர்களுடைய அந்த பெரும் கூட்டம் கலைந்தது அப்படின்னு சொல்லி ஒண்ணு. ஆனால் அவர்கள் இருவருமே வரும்பொழுது இரண்டு ஆளுமைகள் தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருந்தாங்க மாறி மாறி, அதாவது கலைஞர், ஜெயலலிதா. இப்போ வந்து அந்த வெற்றிடம் வந்து ஒரு சைடு இருக்கு அப்படிங்கிறது பரவலாக சொல்லப்படுது. திமுக கூட்டணி வலுவாக இருந்தாலும் கூட இன்னொரு சைடு கம்மியா இருக்கு. அந்த திமுகவுக்கு அகைன்ஸ்டான ஓட்டுகள் யார் பக்கம் போகும் அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியும் இருக்கு இல்லையா? அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
நியாயமான கேள்வி, சரியான கேள்வி, உங்க கேள்வியை பாராட்டுறேன். கரெக்டான ஒரு கேள்வி கேட்டா கூட்டம் கலைஞ்சதுல ஒரு பலகீனம் இருந்தாலும் அரசியல் சூழ்நிலையில எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லாதது விஜய்க்கும் ஒரு சாதகமான அம்சம்தான். எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லாதனாலதான் ஸ்டாலினோட எங்கேயோ போயிட்டாரு, கலைஞரோட எங்கேயோ போயிட்டாரு ஸ்டாலின், கலைஞரோட எங்கேயோ போயிட்டாரு ஸ்டாலின், பெரிய உயரத்துக்கு போயிட்டாரு. எம்ஜிஆர் புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, முத்தமிழறிஞர் பெறாத உயரத்துக்கு ஸ்டாலின் போயிட்டாருங்கிறது உண்மை. அது எடப்பாடி பழனிசாமிக்கு பலகீனம் தான். ஒன்று புள்ளி ஒன்று சதவீதத்திலிருந்து சீமான் எட்டு புள்ளி மூணுக்கு போயிட்டாருன்னா எடப்பாடிக்கு பலகீனம் தான். ரெண்டு ஜாதி கட்சி ஆயிட்டு ஆயிட்டு அது வெள்ளாள கவுண்டருக்கும் வன்னியருக்குமான கட்சி ஆயிட்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம ஆணவத்தில் பத்து புள்ளி அஞ்சு எடப்பாடியும் சி வி சண்முகமும் மற்ற ஜாதிகள் நலனை பற்றி கவலைப்படாம கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி ஆயிட்டு அதனால அவங்க பாஜக கிட்டையும் பலகீனம் அடைஞ்சு இருபது புள்ளி இருபத்தோரு சதவீத வாக்கு ரெட்டலையில முபாரக்கு கிருஷ்ணசாமி எல்லாம் சேர்த்து இருபத்தோரு சதவீத அளவுக்கு குறைஞ்சிட்டாங்க. ஏன்? ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது நோட்டாவு கீழே விளவங்கோட்டில் போன நாம் தமிழருக்கு கீழே நாலாவது போயிட்டு அதிமுக. ஏன்? எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த புதுச்சேரியில சீமானு கீழே போயிட்டார் எடப்பாடி பழனிசாமி. நெல்லையில எட்டு சதவீத வாக்கு ஒரு யாதவ் கேண்டிடேட்டை விட்டு சீமான் தெளிவா எடுக்கிறாரு. இவரு தேமுதிக, புதிய தமிழகம், முபாரக்கு, எஸ்டிபிஐ முபாரக்கு இவங்க எல்லாம் சேர்ந்து அதே ஓட்டை தான் எடுக்கிறாரு. ராமநாதபுரத்தில் அப்படி, தேனியில் அப்படி. அப்போ சீமானுக்கு செல்வாக்கு கூட ரெட்டையில இருந்தும் பணபலம் இருந்தும் இவரால் எடுக்க முடியலங்கிற ஒரு பலகீனத்துக்கு ஆளாயிட்டார். நிறைய இடங்களில் டெபாசிட் இழப்பு, நிறைய இடங்களில் மூணாவது போயிருக்காரு. இன்கன்சிஸ்டன்ட் ஆயிட்டாரு. பாஜகவோட கூட்டணியே கிடையாதுங்கிறவர் பாஜகவோட கூட்டணி போயிட்டாரு. அப்போ விஜய் வந்து பாஜக எதிர்ப்புங்கிற லெவல்ல பாஜக எதிரியாக தான் நிற்கிறாரு.
ம்.
அப்போ அவர் வந்து தன் பங்குக்கும் எடப்பாடியை பலகீனப்படுத்த முயற்சி பண்ணலாம். அப்படி பலகீனப்படுத்தக்கூடிய முயற்சியில அவருக்கு ரெட்டலைக்கு ஓட்டு போட சில சமூக பிரிவுகள், சில சமூக தளத்தினர் வந்து எடப்பாடியை கைவிட்டுக்கிட்டு விஜய் பக்கம் போறதுக்கும் வாய்ப்புகள் இல்லைன்னு நான் சொல்ல வரல.
ம்.
பட் அதை அவர் எஃபெக்டிவா இந்த கூட்டத்தை வந்து ஒரு விக்கிரவாண்டி மாதிரி கூட்டம் கலையாத அளவுக்கு பார்த்துட்டு போட்டிருப்பாருன்னா அது இன்னும் கொஞ்சம் கான்பிடண்டா இருக்கும். இந்த கூட்டம் கலைஞ்சது அவருக்கு பின்னடைவுங்கிறது எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. அதே வேளையில் நீங்க சொல்லக்கூடிய அரசியல் சூழ்நிலை எடப்பாடிக்கு காசு கொடுத்து கொண்டு வந்த கூட்டமே கலையுதுன்னு சொல்லும்போது, எடப்பாடி அவர் எதிர்கொள்ளும் போது ரெண்டு ஜாதி கட்சியான எடப்பாடியை அந்த எடப்பாடியோட நான் பெனிஃபிஷரி காஸ்ட்டை சீமானுக்கு போகாதுன்னு சொல்லக்கூடிய காஸ்ட்டுகளை விஜயும் கவரலாம், வாய்ப்பு இருக்கு அதுக்கு.
இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து விஜய் வந்து பத்து பெர்சன்டேஜ் வாங்குவாரு, பதினஞ்சு வாங்குவாருன்னு சொல்றாங்க. உங்களுடைய பார்வையில, ஏன்னா நீங்க கடந்த காலங்கள்ல துல்லியமா கணிச்சு சொன்ன ஒரு நபரா கேட்கிறேன், உங்களுடைய பார்வையில திரு விஜய் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எத்தனை சதவீத வாக்கு வாங்குவார்?
கூட்டம் கலைஞ்சதுல விஜயகாந்துக்கு கீழையும் கமலஹாசனுக்கு மேலேயும் இருக்கிறார். விஜயகாந்துக்கு கீழையும் கமலஹாசனுக்கு மேலேயும் இருக்கிறார்.
எட்டு அப்படிங்கிறது முதல் தேர்தலில் திரு விஜய் விஜயகாந்த் அவர்கள் வாங்கினாரு, அதுக்கு கீழே தான் அப்படின்னு
விஜயகாந்துக்கு கீழையும் கமலஹாசனுக்கு மேலேயும் இருக்கார்.
திரு சீமான் அவர்களுடைய வாக்கு இதில் அதிகரிக்குமா?
கண்டிப்பா வாக்குகள் அதிகரிக்கும்.
எப்படி?
உறுதியா இருக்கிறாரு, உண்மையா இருக்கிறாரு, தன்னோட நிலைப்பாட்டுல தெளிவா இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி நிலைப்பாட்டில இருந்து மாறி இருக்கிறார். காரணம் சொல்றேன் நான்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல காங்கிரசும் பாஜகவும் நாட்டுக்கு தேவையில்லைன்னாரு, தேசிய கட்சிகள் நாட்டுக்கு சாபக்கேடுன்னாரு, தமிழர் உரிமையை தேசிய கட்சிகள் மதிக்க மாட்டான்னாரு, நான் புரட்சி தமிழர்னாரு, நான் புரட்சி தமிழர்னாரு. இன்னைக்கு அவர் வந்து பாஜக கூட்டணிக்காக கை குலுக்கிட்டார். அப்போ அவர் புரட்சி தமிழர், காங்கிரசும் பாஜகவும் நாட்டுக்கு தேவையில்லை, தமிழ்நாட்டின் நலனுக்கு விரோதிகள், நாங்களே ஜெயித்து பிரதமரை முடிவு பண்ணணும்னு சொன்னவர் நிலைப்பாட்டில இருந்து மாறிட்டார். தீமான் திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஒட்டுண்ணிகள், ஊதுகுழல்கள், தொங்கு சதைகள்னாரு. இன்னைக்கும் அதே நிலைப்பாட்டில் நிற்கிறாரு. நான் தான் என் விருப்பத்தை சொல்றேனே தவிர அவர் அவர் நிலைப்பாட்டில் தெளிவா நிற்கிறார். ஒண்ணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்ச பிறகு முப்பத்தாறு சதவீத வாக்கு பலம் கொண்ட விக்கிரவாண்டிக்குள்ள ஒரு களத்துக்குள்ள வரல.
ம்.
காரணம் பத்து புள்ளி அஞ்சுக்கு ரீசன் சொன்னா முன்ன போனா உதைக்கும் பின்ன போனா கடிக்கும்னு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது சரிதான்னு சொன்னா தான் விக்கிரவாண்டில நிற்க முடியும். சரிதான்னு சொன்னா மற்ற ஜாதிகள் எதிராக போயிடுவான். அப்ப அதுக்கு பயந்துகிட்டு எடப்பாடியும் சரின்னு சொல்லி பாமகவும் சரின்னு சொன்னா ramadoss அன்புமணி இந்த கம்பெனி கீழே போயிடுவோம்னு நினைச்சு பயந்து ஓடிட்டாரு.
ம்.
சீமான் அது இல்லாம ஒன்னையாட அடிக்க சொன்னேன் பறையதான அடிக்க சொன்னேன்னு எண்ணி கொடு அளந்து கொடுன்னு தெளிவா நின்று எல்லாத்துக்கும் உறுதியா அந்த எல்லா எம்பிசி காஸ்டுகளுக்கும் நியாயமா வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜகுல மீனவர், ஆண்டிப்பண்டாரம், ஜங்கம், யோகீஸ்வரர், வலையர் போன்ற அனைத்து சேர்வை போன்ற அனைத்து எம்பிசி ஜாதிகளுக்கு நியாயமா ஜாதி வாரி கணக்கெடுத்து நடந்துதான் கொடுக்கணும். எடப்பாடியும் சி வி சண்முகமும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி நடத்தாது தப்புன்னு சொல்லி பதினேழு சதவீதம் வன்னியர் இருந்தா வன்னியர்கள் கூடுதல் கூட வாங்கிக்கலாங்கிற ஒரு கருத்தை தெளிவா சொன்னார். இது குறிப்பா நான் வன்னியர்கள் மத்தியில எடப்பாடி நம்பகத்தன்மையற்றவர், என்னவும் செய்வாரு, எடப்பாடியில ஜெயிக்கிறதுக்கு தப்பு பண்ண தலைவர், அவரு முறை ஒரு நியாயமற்ற தலைவர், அவரு எடப்பா விக்கிரவாண்டியில கண்டஸ்ட் பண்ணதுக்கு அச்சப்படுறாரு, சீமான் தான் போல்டு, எல்லாத்துக்கும் பொதுவா இருக்காங்கிற எண்ண ஓட்டம் சீமானுக்கு கொடுத்திருக்குது. ஒண்ணு. ரெண்டாவது, ஈரோடு கிழக்குல விக்கிரவாண்டியில இருபத்தி ஒன்பது சதவீத வாக்கெடுத்த என்டிஏ ஈரோடு கிழக்குல நிக்கல. அப்ப அந்த பதினெட்டு சதவீத என்டிஏ வாக்குக்கும் அண்ணாமலை வந்து தலைவராக நிற்க முடியாத அளவுக்கு எப்படி ஆர்கே நகர்ல ஒண்ணு புள்ளி ஒண்ணுல இருந்த சீமான இந்துத்துவ பலகீனம் அடைஞ்சு தமிழ் தேசியம் எமர்ஜ் ஆகி எட்டு புள்ளி மூணு கொண்டு வந்திருக்கோ, அதே போல அண்ணாமலை பதினொன்னு புள்ளி நாலு சதவீத வாக்கெடுத்தும் ஈரோடு கிழக்குல நிற்க முடியாம போனதுல அந்த பதினெட்டு சதவீத வாக்குல பெரும் பகுதி இவங்க களத்தை விட்டு ஓடிட்டாங்க. களத்துல சீமான் தான் நிற்கிறான், ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு சீமான் தான் நிற்கிறாப்ல, திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு கள அரசியல சீமான் உறுதியா நிற்கிறாருன்னு அந்த பதினெட்டு சதவீத வாக்குல பெரும் பகுதி சீமானுக்கு வரப்போகுது. ஏன்னா அந்த பதினெட்டு சதவீத வாக்கு மாற்றுன்னு திமுக ஊழல், அண்ணா திமுக ஊழல், பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் கண்டு பேரறிஞர் அண்ணா பெருந்தகை ஓடி ஒளிஞ்சிட்டாருன்னு விமர்சனம் பண்ணி எடப்பாடியை தற்கூரின்னு சொல்லி ஜெயலலிதா ஊழல்வாதின்னு சொல்லி எடுத்த வாக்கு அந்த பதினெட்டு சதவீத வாக்கு. ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் பெருந்தலைவர் காமராஜர் இருக்க கருத்தை சொல்லி எடுத்த வாக்கு, காமராஜ் பிறந்த நாள்களை பெரிய அளவுல கொண்டாடி எடுத்த வாக்கு. சோ அந்த கருத்தியல்ல அப்ப அந்த வாக்கு எடுத்தவங்க ஆர்கே நகர்ல தமிழிசைக்கு எதிராக தமிழிசையை காலி பண்ண முயற்சி பண்ணி தங்களுக்கே குழி தோண்டி சீமானை வளர்த்து விட்ட மாதிரி, இந்துத்துவாவை காலி பண்ணி தமிழ் தேசியத்தை வளர்த்து விட்ட மாதிரி, இங்க வந்து இந்துத்துவாவை காலி பண்ணி அண்ணாமலைக்கு எதிரான எண்ண ஓட்டத்துல சீமான ஈரோடு கிழக்கிலே வளர்த்து விட்டுட்டாங்க. அப்போ இந்த விஜய் ஃபேக்டர் வர்றதுக்கு முன்னாடியே சீமான் ஸ்கோர் பண்ண இடம் எடப்பாடி நிலைப்பாட்டுல அந்த மாதிரி பல்டிசாமி ஆயிட்டாரு, சீமான் உறுதியான நிலைப்பாடுள்ள தலைவரா இருக்கிறாரு. சரிதானா? நான் சொல்றது தப்புன்னா ஏதாவது அரசியல் விமர்சகர்கள் உங்க பேரெல்லாம் சொல்லி உங்களை நான் கொஸ்டின் பண்ண விரும்பல. சில டைம் சொல்லுவேன், என் நண்பர்கள், சகோதரர்கள், அன்பிற்குரியவர்கள், சில நியாயத்துக்கும் சில உண்மைக்கும் வெளி வெளிக்கொணர்றதுக்கு தான் பேரை சொல்லுவேன். யாராவது நான் சொல்றது தப்புன்னு சொல்ல முடியுமா? எடப்பாடி பல்டிசாமி ஆயிட்டாரு, சீமான் உறுதியான நிலைப்பாட்டுல இருக்கிறாரு. ஒண்ணு. எடப்பாடி பாமகவுக்கு வன்னியருக்கு பயந்து களத்தை விட்டு ஓடிட்டாரு, சீமான் உறுதியா போல்டா களத்துக்குள்ள நின்னாரு. ரெண்டு. மூணாவது, ஈரோடு கிழக்குல தனக்கும் சீமானுக்கும் டிஃபரன்ஸ் பெருசா இருக்காது, கொங்கு பல்ட்டிலே தனக்கும் சீமானுக்கும் டிஃபரன்ஸ் குறைவுன்னு சொன்னா என்டையர் தமிழ்நாட்டுக்குள்ள ஐயோ கொங்கு பல்ட்டுக்குள்ளே சீமானுக்கும் எடப்பாடிக்கும் டிஃபரன்ஸ் இல்லை, என்டையர் தமிழ்நாட்டுக்குள்ள சீமான் எங்கேயோ போயிருவாரு, அதனால களத்தை விட்டு ஒதுங்கிட்டாரு. அப்ப சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்றோமா? இந்த இந்த பாயிண்ட்ஸ் பிளஸ் பதினெட்டு சதவீதம் எடுத்தவங்க தங்கள் கொள்கையை விட்டுட்டு களத்துக்குள்ளே நிற்காம ஓடிட்டாங்க. இதெல்லாம் தான் சீமான பதினேழு சதவீதம் வரும்னு ஜீவசகாப்தங்கிட்டையும் விஜயன் கிட்டையும் பெருமாள் மணிகிட்டையும் இந்தியா டுடே மணிகிட்டையும் அந்த விவாதத்துல நான் சொன்னோம்னா கரு உண்மையை உணர்ந்து யதார்த்தத்தை உணர்ந்து சொல்றேன். இன்னும் பிரசிடென்ட் படியே நான் சொல்றேன், ஒன்னு புள்ளி ஒன்னு இருந்த சீமான் ஆர்கே நகர்ல பாஜக கோட்டை விட்டனால தான் சி தமிழிசையை காலி பண்ணணும்னு நினைச்சு அவங்க கோட்டை விட்டனால தான் சீமான் வந்து இந்துத்துவாவை மீறி தமிழ் தேசியம் அங்கே எமர்ஜ் ஆகுது. ஒன்று. அடுத்தபடியா டிடிவி தினகரன் ரெட்டலையும் குக்கரையும் ரெட்டலையும் உதயசூரியனும் குக்கர்ல வச்சு அவிச்சவர், பெரிய ஹீரோ. அவர் வந்து வெள்ளூர், விக்கிரவாண்டி, நாங்குநேரி மூணு நிக்காதனால தான் சீமான் எழும்பினாரு. தினகரன் நாங்குநேரி நின்னா பத்து பர்சன்ட் எடுத்திருப்பாரு. தினகரன் விக்கிரவாண்டில நின்னா அஞ்சு பர்சன்ட் எடுத்திருப்பாரு. வெள்ளூர்ல நின்னா அஞ்சாறு பர்சன்ட் எடுத்திருப்பாரு. சீமான் வெள்ளூர்ல எடுத்தது ரெண்டு புள்ளி ஆறு தான். சீமான் விக்கிரவாண்டியில எடுத்தது ஒன்னு புள்ளி அஞ்சு தான். சீமான் நாங்குநேரில ஹரிநாடாரோட குறைஞ்ச ஓட்டு எடுத்தாரு. அடுத்து கமலஹாசன் கமலஹாசன் நாங்குநேர் நின்னா அஞ்சு பர்சன்ட் ஓட்டு எடுத்திருப்பாரு. வெள்ளூர்ல நின்னா ஏழு எட்டுக்கு போயிருப்பாரு. வெள்ளூர்ல ஒரு முஸ்லீம் கேண்டிடேட்டை விட்டு சீமான் ஃபைட் பண்ணா பண்ணிக்காம கமலஹாசன் ஃபைட் பண்ணா எட்டு பத்து பர்சன்ட் ஓட்டு எடுத்திருக்க முடியும் கமலஹாசனால. ஒரு முஸ்லீம் கேண்டிடேட்டை நிறுத்தி கமலஹாசன் பிரச்சாரம் பண்ணா எட்டு பத்து எடுத்திருக்க முடியும். விக்கிரவாண்டியில கமலஹாசன் நின்று பிரச்சாரம் பண்ணா அஞ்சாறு சதவீதம் எடுத்திருக்க முடியும். ஆனா இவங்க களத்துக்குள்ள வரல. மக்கள் என்ன பாக்குறான்? அவமானமோ பாராட்டோ எதுவோ நம்மளை நம்பி களத்துக்குள்ள நிற்கிறான் சீமானுங்கனாலதான் சீமானுக்கு இன்னைக்கு எட்டு புள்ளி மூணு சதவீத ஓட்டை மக்கள் கொடுத்துட்டாங்க. அதைத்தான் மக்கள் பார்ப்பான். கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா விக்கிரவாண்டி களத்துக்குள்ள விஜய் வரல, ஈரோடு கிழக்கு களத்துக்குள்ள விஜய் வரல, விக்கிரவாண்டிக்குள்ள வந்த என்டிஏ ஈரோடு களத்துக்குள்ள கிழக்குள்ள வரல. அப்ப இவன் தான் மக்கள் நலனை நம்பி, மக்களை நம்பி, தன் மக்கள் தன்னை அவமானப்படுத்தினாலும் பரவாயில்ல, அசிங்கப்படுத்தினாலும் பரவாயில்ல, என் மக்களுக்காக நிற்பேன், மக்கள் நலனோட ஒரு குறிக்கோளோட தெளிவா நிற்கிறான். மற்ற மாதிரி சந்தர்ப்பவாதம் அரசியல் வியாபாரம் பார்த்து இந்த களத்துக்குள்ள நின்னா மூணாவது போயிருவோம், இந்த களத்துக்குள்ள போனா ராமதாஸ் கிட்ட அசிங்கப்பட்டுருவோம், இந்த களத்துக்குள்ள நின்னா நமக்கும் சீமானுக்கும் டிஃபரன்ஸ் இருக்காது, இந்த களத்துக்குள்ள நின்னா ஒருவேளையில் நம்மளை காலி பண்றதுக்கு நம்ம கட்சிக்காரனே நம்மளை நண்டு மாதிரி இழுத்துக்களை போட்டுருவான். இப்படிப்பட்ட ஒரு தன்மைக்குள்ள இருந்து சீமான் இந்த எந்த மைனஸும் இல்லாம தெளிவா களத்துக்குள்ள நின்று களமாடி மக்கள்கிட்ட நிக்கிறனாலதான் அவர் வந்து பதினேழு சதவீதம் வருவாருன்னு அடிச்சு ஆணித்தரமா சொல்றேன். இது மற்றவங்களோட டிஃபால்ட்டு.